ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணலாமா அப்படின்ற தலைப்பில் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காணொளி முழுவதுமாக யதார்த்தமான ஒரு இருதயத்தோடு நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதிகமாக சீர்தூக்கி பார்க்கக்கூடிய காரியங்கள் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை கவனிங்க. ஜெபம் பண்ணலாமா ஸ்திரீயானவள் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஜெபத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பாலினங்கள் கிடையாது, வித்தியாசம் கிடையாது. அதாவது ஆண் தான் ஜெபிக்கணும், பெண் தான் ஜெபிக்கணும் அப்படின்னு இந்த பாகுபாடுகள் வேறுபாடுகள் இல்லைன்னு சொல்ல வந்தேன். அப்போது ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணலாம் அப்படிதானே? ஆமாம், நிச்சயமாக ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணலாம். ஜெபம் என்பது கடவுளிடம் நாம் வந்து வைக்கக்கூடிய வேண்டுதல், விண்ணப்பம். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா கடவுளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தொடர்பில் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான காரியத்தில் அது ஒரு காரியம். அப்போ இது வந்து ஒருத்தருடைய பிறப்புரிமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது வந்து ஒருத்தருடைய பிறப்புரிமை கிடையாது. இது வந்து விசுவாச உரிமை. யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேதத்தினுடைய அடிப்படை தெரிந்து கடவுள் யார், குமாரன் யாருன்னு தெரியுதோ அவர்களுக்காகவே விசேஷமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரியம்தான் இந்த ஒரு காரியம். புதிய ஏற்பாட்டின் அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த காரியத்தை. பழைய ஏற்பாட்டு காலத்துலேயும் சில நிபந்தனைகளோடு பார்த்திங்கன்னா இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. அப்போ அந்த காரியத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த ஜெபம் சொல்லக்கூடிய மெத்தடுக்குள்ளே அநேகர் போயிருக்கிறாங்க. அதில் போகும் பொழுது தேவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு அங்கே வந்து மிக வலிமையாக இருந்தது. தேவன் என்ன விரும்புகிறாரோ அதை அவங்க செய்தாங்க. அதாவது கீழ்ப்படுதலை விரும்பினாங்க, அதை அவங்க செய்து காமிச்சாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. புதிய ஏற்பாட்டுக்குள்ளே திட்டமே வேறு. திட்டம் இங்கு தான் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய காலப்பகுதியானது இங்கே தொடங்கி இருக்குது. அப்போ திட்டம் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த சுவிசேஷ யுகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழுமைப்படுத்துவது பிதாவின் திட்டம். அப்போ இந்த காரியங்கள் தான் மிக மிக அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம்.
அப்போ அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் சொல்லும் பொழுது கலாத்தியர் நாலு பத்தொம்போதில் அவர் சொல்கிறார், என் சிறு பிள்ளைகளே கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி ரோமர் எட்டு இருபத்தி ஒம்போதுலேயும் பார்த்தீங்கன்னா தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக இருப்பதற்கு முன்னறிந்திருக்கிறார், குறித்திருக்கிறார்னு சொல்கிறார். அப்போ திட்டம் என்ன? புதிய ஏற்பாட்டின் காலத்தில் தான் இந்த திட்டமானது செயல்முறைக்கு வர ஆரம்பிக்குது. அதுக்கு பேர் சுவிசேஷ யுகம். அப்போது சுவிசேஷ யுகத்தை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த ஜெபத்தினுடைய வரைமுறைகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன தற்காலத்தில் அப்படின்றத மிக தெளிவாக வேதத்தை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் புரிந்து கொள்வார். இது முதல் பாயிண்ட். அப்போ திட்டமானது கிறிஸ்துவை உருவாக்குவது தான். தலையும் சரீரம் சேர்ந்த இந்த முழுமையான அமைப்பு தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மிக மிக தெளிவாக தெரியும். எங்கெங்கெல்லாம் இதற்கான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், கொலோசெயர் ஒன்று பதினெட்டு, இது போல் அநேக இடங்களில் இந்த காரியங்கள் காமிக்கப்பட்டிருக்குதுன்னு நமக்கு தெரியும். இப்போ கேள்வி என்னென்னா, ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணலாமா? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், நீங்கள் தான் ஏற்கனவே சொன்னீங்க ஸ்திரீயானவள் நிச்சயமாக ஜெபம் பண்ணலாம், தடையே கிடையாது, வேதம் எங்கேயுமே தடையும் பண்ணலை, அதில் மாற்று கருத்தும் கிடையாது, இது வந்து பாலினம் சார்ந்ததும் கிடையாது, ஆண் தான் ஜபிக்கணும் பெண் தான் ஜபிக்கணும் கிடையாது, எல்லாருமே ஜபிக்கலான்றதும் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ஏன் அந்த கேள்வி நீங்கள் முன்னாடி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சில கட்டுப்பாடுகளை வேதம் ஏற்படுத்தியிருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நிதானமான ஒரு நல்ல இருதயத்தோடு நீங்கள் வந்து இந்த காரியங்களை இருதயத்துக்குள்ளே கொண்டு போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இது புரிய ஆரம்பிச்சிடும். அநேகர் சாட்சியாக இடக்கூடிய அதிகாரம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கொரிந்தியரில் பதினோராம் அதிகாரம் தான் அநேகர் சாட்சியாக எடுப்பாங்க. அப்போ அதில் வந்து இரண்டு முக்கியமான பிரச்சனைகள் அப்போஸ்தலனாகிய பவுல் பார்த்தீங்கன்னா கொரிந்து சபைக்கு வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதில் முதலாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நடைமுறை ஹைராக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, யார் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பிதாகிய தேவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, புருஷன், ஸ்திரீ, இந்த ஒரு கிறிஸ்தவ ஒழுங்குமுறைகளை பார்த்தீங்கன்னா முதல்ல அவர் காமிச்சிருப்பார். அதோடைய நோக்கமே கீழ்ப்படிதல். அதுக்காக தான் அந்த முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா அதை காமிச்சிருப்பார். ரெண்டாவது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பந்தியை குறித்து ரெண்டாவது விஷயத்துல என்ன பண்ணியிருப்பார்னா ரெண்டாம் பாகத்தில் அட்ரஸ் பண்ணியிருப்பார். இந்த ரெண்டு பிரச்சனைகள் தான் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் காமிக்கப்பட்டிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படக்கூடிய காரியம் உள்ள இருக்குது. அப்போ ஒன்று கொரிந்தியரில் முதல் பாகத்தில் வரக்கூடிய காரியமானது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மகத்துவமான காரியங்களை பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் அதில் இருக்குது. அப்போ அதில் பாருங்கள், ஒன்று கொரிந்தியரில் பதினோராம் அதிகாரத்தில் பதிமூணாம் வசனம் வாசிக்கலாம். வாசிக்கும்போது, ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை மூடிக்கொள்ளாமல் இருக்கிறது லட்சணமாக இருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த வசனத்தில் ரெண்டு முக்கியமான காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு காரியத்தை தான் அவர் அந்த இடத்துல எதிர்பார்க்கிறார். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு காரியமானது, ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில். அப்போ ஸ்திரீ கட்டாயமாக ஜெபம் பண்ணலாம், தப்பு கிடையாதுன்னு இங்கே சொல்கிறார். அப்படி ஜெபம் பண்ணுகையில் முக்காடு போடாமல் இருக்கலாமா, அது லட்சணமாக இருக்குமான்னு கேட்குறாரு. இது ரெண்டாவது ரெண்டாவது காரியம். ஆனால் இந்த வசனத்தினுடைய ஃபோக்கஸிங் எது, அதுதான் முக்கியம். இந்த வசனத்தினுடைய ஃபோக்கஸிங் வந்து ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணுறதை பற்றி கிடையாது, முக்காடு போடுறதை பற்றி தான் வசனத்தினுடைய ஃபோக்கஸிங் இருக்குது. ஸோ அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போது ஏன் இதை சொல்ல வந்தேன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுடைய ஊழியத்தினுடைய நாட்களிலும் சரி, அவர் அந்த ஊழியத்தில் வாழ்ந்த அந்த விதங்களும் சரி, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்துவது தான் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரதானமான ஊழியமே. அந்த இடத்துல அநேக வசனங்கள் Bible இருக்குது, நீங்கள் நோட் பண்ண வச்சுக்கோங்க. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். இதுக்கு தான் இந்த கிருபை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தம்முடைய குமாரன் யாருன்னு சொல்றதுக்கு தான் இந்த கிருபை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவார். கலாத்தியர் ஒன்று பதினாறுலையும் அவர் பேசியிருப்பார். எல்லாத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்களிலும் அவர் நம்முடைய இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு முன்னிறுத்துகிறார் அப்படின்ற காரியங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தெளிவாக வந்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க நமக்கு தெரியுது. அப்போ அவர் தலை, நாம சரீரம், அந்த தலையோடு தான் நம்ம இணைக்கப்பட்டிருக்கணும். இப்படி அநேக இடங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிறார். எல்லாருக்குமே அது தெரிஞ்ச காரியங்கள், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்திலையும் இந்த ஒரு காரியத்தை என்ன பண்ணுறாருன்னா அவர் வலியுறுத்துறார். இந்த இடத்துல மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த Bible லையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய மகத்துவமான உயர்ந்த நிலைமைகள் பார்த்தீங்கன்னா அங்கே காமிக்கப்படுது. அப்போ அதை கனவீனப்படுத்தக்கூடிய எந்த ஒரு சின்ன செயலும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேதத்தை நேசிக்கிறவங்க அறிவோடு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். இன்னைக்கு உலகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அநேக ஸ்திரீகளை வந்து ஜெபம் பண்ணுறாங்க. ஸ்திரீயானவள் தனிமையில் இருக்கும் பொழுது ஜெபம் செய்வது தப்பே கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு வசனம் பாருங்கள், ஒன்று தீமோத்தேயுல ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிக்கலாம். ஸோ அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கும், உத்தம விதவையாயிருந்து தனிமையாய் இருக்கிறவள் தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவளாய் இரவும் பகலும் வேண்டுதலிலும் ஜபங்களிலும் நிலைத்திருப்பாள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த வசனமானது ஒரு அருமையான அடையாளத்தை காமிக்குது. ஸ்திரீயானவள் புருஷன் கூட சேர்ந்து இல்லாத டைமில், இல்லை ஒருவேளை புருஷன் இல்லாத டைமில் அவங்க நிச்சயமாக ஜெபம் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் எந்தெந்த இடங்களில் ஸ்திரீயானவள் புருஷனோடு சேர்ந்திருக்கிறாங்களோ அந்த இடத்துல புருஷன்தான் ஜெபம் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ரகசியம் பெரியது. நீங்கள் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் வாசிச்சு பாருங்க. நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன். இப்போ நீங்கள் எல்லாரும் கரெக்டாக நோட் பண்ணணும், சரிங்களா? ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் புருஷன் வராரா? வரார். ஸ்திரீ வராங்களா? வராங்க. ஸ்திரீன்றது பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும் சில வேர்ஷன்ஸில், பதிப்புகளில். நீங்கள் இஎஸ்வி படித்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் பதினொன்று பதிமூணுக்கு ஒய்ஃப், மனைவின்னு தான் போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஸ்திரீன்னு போட்டு தப்பு கிடையாது. அப்போ புருஷன் ஸ்திரீ ரெண்டு பேருமே ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் காமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த புருஷனானவர் கிறிஸ்துவை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் தேவனுடைய திட்டத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அதே போல் இந்த ஸ்திரீயானவள் சபையை அடையாளப்படுத்தும்படியாக வேதாகமத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படைக்கு எந்தெந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வருதோ அது தவறுன்னு அர்த்தம். திரும்ப சொல்கிறேன் உங்ககிட்ட, இந்த அடிப்படைக்கு, எந்த அடிப்படைக்கு புருஷன் கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறாங்க, ஸ்திரீ அல்லது மனைவி சபையை அடையாளப்படுத்துகிறாங்க. இந்த அடிப்படை இந்த அடிப்படைக்கு எந்த பிரச்சனையும் எந்த இடத்துலையும் வரக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு புருஷனும் ஒரு ஸ்திரீயும் இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு தேவை வருது அப்படின்னா அந்த இடத்துல புருஷன்தான் ஜெபம் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவர்கள் கிறிஸ்துவை அடையாளப்படுத்தி காண்பிக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்துல ஆணும் பெண்ணும் வித்தியாசம் காமிக்கிறதுக்காக வேதம் எங்கேயும் நம்ம கொண்டு போகலை. ஆண் உயர்ந்தவர், பெண் தாழ்ந்தவள் அப்படின்னு எந்த இடத்துலையுமே அது கிடையவே கிடையாது. ஆனால் இதெல்லாம் தெய்வீக திட்டங்களை உள்ளடக்கிய காரியங்கள். அந்த கோணத்தில் தான், அந்த இடத்துல நின்று தான் இதை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்தால் மட்டும்தான் இந்த காரியங்கள் மிக மிக சரியாகவும் துல்லியமாகவும் புரியும். இல்லை அப்படின்னா அநேக இடர்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அது உண்டு பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் சொன்ன அந்த தெய்வீக சட்டங்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒன்று கொரிந்தியர் பதினாலு முப்பத்தி நாலில் ஸ்திரீயானவள் பேசக்கூடாது சபைகளில், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டு அந்த லைனை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஸ்திரீயானவளுக்கு நான் உபதேசம் பண்ணுறதுக்கு உத்தரவு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்திரீயானவள் she is not allowed to exercise authority over men. அதாவது ஸ்திரீயானவள் புருஷன் மேலே அதிகாரம் செலுத்தும்படியாக நான் அதிகாரம் கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறார். காரணம் என்னென்னா அங்கே ஆண் பெண் வித்தியாசம் அவர் பார்க்கல. பாருங்க, நல்லா கவனிங்க, இது முக்கியமான பிரேக்கிங் பிளேஸ் இந்த இடம். பாருங்கள், நான் வசனம் வாசிக்கிறேன் அந்த இடத்துல ஒன்று தீமோத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்தில் பதினொன்று நான் வாசிக்கிறேன். ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுள்ளவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். பன்னிரெண்டாம் வசனம், உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாய் இருக்க வேண்டுமேன்னு சொல்றாரு. ஏற்கனவே இந்த வசனத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த வசனம் மாறி இருந்தால் கூட நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒன்று தீமோத்தேயு ரெண்டில் பன்னிரெண்டாம் வசனம். இப்படி சொல்லிட்டு ஆண் பெண் வித்தியாசம் காமிக்க வராரான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லைன்னு அவர் சொல்றார். பாருங்க, அடுத்து நம்ம வாசிக்கும் போது இதெல்லாம் நான் ஏன் தெரியுமா சொல்கிறேன், என்னத்தினால் எனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த இடத்துல அவர் என்ன சொல்ல வரான்னு உங்களுக்கு புரியுதா? ஆதாம் என்பவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒரு முன்னடையாளம். எங்க சொல்லப்பட்டிருக்குது? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல காமிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஆதாமுடைய மனைவி ஏவாள் அவர்கள், அந்த ஏவாள் அவர்கள் சபைக்கு வந்து ஒரு அடையாளம். அப்போ இந்த அடையாளங்கள் எங்கேயுமே எந்த சூழ்நிலையுமே எந்த ஒரு நல்ல காரியத்துக்காகவும் மாற்றப்படக்கூடாது. அதுதான் அந்த ஒன்று தீமோத்தேயு ரெண்டு எட்டில் பா வாசிக்கும் போது பாருங்க, அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ புருஷர்கள் வந்து இது புருஷர்களை பற்றி தான் பேசுது அப்படின்னா, ஆமாம் அவங்கள பற்றி தான் பேசுது, ஸ்திரீயை பற்றி சொல்லலைன்னா சொல்லலை. ஆனால் எல்லா இடங்களிலும் அப்போ எங்கெங்கெல்லாம் புருஷர்கள் இருக்காங்களோ அங்கே தான் அவங்க தான் பண்ணியாங்க அந்த இடத்துல ஜெபம், சரிங்களா? ஒருவேளை புருஷன் அந்த இடத்துல கிடையாது, ஆண் இடத்துல இல்லை அப்படின்னா ஸ்திரீயானல் இருக்காங்கன்னா அந்த இடத்துல அவங்க பண்ணலாம், அந்த நேரத்தில் அவங்க பண்ணலாம், சரிங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பாடத்தினுடைய நோக்கமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கனவீனப்படுத்தக்கூடிய எந்த செயலும் வேதாகமம் அனுமதிக்காது. ஸ்திரீயானவள் குடும்பத்தில் ஜெபம் பண்ணலாம், எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் எங்கெங்கெல்லாம் புருஷர்கள் காணப்படுகின்றார்களோ அந்த இடத்தில் ஸ்திரீயானவளுக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாது. அதை தலையாகிய கிறிஸ்துவை கனவீனப்படுத்தக்கூடிய ஒரு செயல். அதனால தான் பார்த்தீங்கன்னா வேதாகமத்தை மிக மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் வாசிக்க வேண்டும். இந்த காரியங்களை மனதில் நம்ம கொண்டு வரும் பொழுது திரும்ப நம்ம வந்து ஏற்கனவே பேசுனதை நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணலாமா? பண்ணலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? அப்போ இதில் ஆண் பெண் வித்தியாசம் காமிக்கிறாங்களா? கிடையவே கிடையாது, சரிங்களா? அப்போ ஏன் இந்த ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஸ்திரீ என்பவள் சபையை அடையாளப்படுத்துகிறாங்க, புருஷன் என்பவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறாங்க. அப்போ எந்தெந்த இடங்களெல்லாம் புருஷர்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்துல ஸ்திரீயானவள் ஜெபம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வேதாகமத்துடைய சட்டம். இந்த ஒழுக்கங்களை நாம் மீறும் பொழுது, இந்த சட்டங்களை மீறும் பொழுது அந்த இடத்துல நாம் தலையாக கிறிஸ்துவை கனவீனப்படுத்துவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, தொடர்ந்து தெய்வீக திட்டங்களை நாம் தெரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்த தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.